அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஒரு வழக்கில் ஜாமீன் மனுவை 27 முறை ஒத்திவைத்த அலகாபாத் உயர் நீதிமன்றத்தின் மீது உச்ச நீதிமன்றம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. தனிநபர் சுதந்திரம் தொடர்பான வழக்குகளில் இத்தகைய தாமதங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று சுட்டிக்காட்டிய உச்ச நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. லக்ஷயா தவார் என்பவர் மீதான மோசடி வழக்கில் சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. இந்த வழக்கில் தவார் தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை அலகாபாத் உயர் நீதிமன்றம் 27 முறை ஒத்திவைத்துள்ளது. இதை எதிர்த்து தவார் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் மற்றும் நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் மசி ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த மனுவை விசாரித்தது. அப்போது தனிநபர் சுதந்திரம் தொடர்பான வழக்கில் உயர் நீதிமன்றம் ஜாமீன் விசாரணையை 27 முறை எப்படி ஒத்திவைக்க முடியும் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். தனிநபர் சுதந்திரம் தொடர்பான வழக்கில் உயர் நீதிமன்றம் ஒரு வழக்கை நிலுவையில் வைத்து 27 முறை ஒத்திவைக்க எதிர்பார்க்கப்படவில்லை என்று தலைமை நீதிபதி கவாய் குறிப்பிட்டார். ஜாமீன் மனுக்கள் மீது தேவையற்ற தாமதங்கள் தனிநபர் சுதந்திரத்திற்கான அடிப்படை உரிமையை மீறுவதாக உச்ச நீதிமன்றம் வலியுறுத்தியது. குற்றம் சாட்டப்பட்ட லட்சயா தவருக்கு ஜாமீன் வழங்கிய உச்ச நீதிமன்றம் அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கை முடித்து வைத்தது. மேலும் இந்த வழக்கில் மீண்டும் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டதற்கு சிபிஐ க்கு நோட்டீஸ் அனுப்பியும் உத்தரவிட்டுள்ளது. உச்ச நீதிமன்றம் பொதுவாக ஒத்திவைப்பு உத்தரவுகளுக்கு எதிராக தலையிடுவதில்லை என்றாலும் இது ஒரு விதிவிலக்கான சூழ்நிலை என்றும் இத்தகைய தாமதங்கள் தனிநபர் சுதந்திரத்தை பாதிக்கும் என்றும் தெரிவித்தது. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக 33 குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்றம் குறிப்பிட்டிருந்தாலும் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில் ஜாமீன் வழங்கியது. இந்த உத்தரவு தனிநபர் சுதந்திரம் தொடர்பான வழக்குகளில் விரைவான விசாரணை மற்றும் தீர்வு எவ்வளவு முக்கியம் என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தியுள்ளது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.